குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே.
ஓம் சாந்தி பிரதர்.
ஓகே.
சிஸ்டர்.
ம். இன்னைக்கு வந்து அஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முரளியுடைய ரெண்டாவது பார்ட் பார்க்குறோம். ஸோ செம்ம பவர்ஃபுல் முரளி இல்லையா? அங்க நிக்கிற கியூ எல்லாம் உங்க முன்னாடி வரணும்னா கியூவோட கியூவை நிறுத்து, அதாவது கியூ ஏன் அப்படின்ற கேள்வியை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆஹ் மாயை கேட்டு வழியா நுழையக்கூடாதுன்றதுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஆஹ் அப்ப இங்க உள்ள வந்தாலே அவங்களுக்கு ஒரு மேஜிக் அனுபவம் ஆகணும். ஆஹ் வீண் எண்ணங்கள் எதையுமே உள்ள வர விட்டுறாதீங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க. ஸோ அந்த சத்தியத்தை பண்ண வைக்க தான் பாபா வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உம் அடுத்தது வந்து எப்படிப்பட்ட ஆத்மாக்கள் இங்க வந்தாலும் அசுர சமஸ்காரத்துல இருந்தும் வீண் எண்ணங்கள்ல இருந்தும் விடுபடணும். அந்த மாதிரி ஒரு மந்திர இல்லமாக இது மாறணும். மற்றவர்களுடைய வீண் எண்ணங்கள் விகார எண்ணங்களே விடுபட்டணும் உள்ள வந்த உடனே. எப்ப அந்த மாதிரி சக்திசாலியான வாயுமண்டலத்தை உருவாக்குற சேவை செய்றீங்களோ அப்பதான் பிரத்யட்சமாகும். மனிதர்கள் இப்படி ஒரு மேஜிக் இங்க நடக்குதுன்னு மத்தவங்க கிட்ட கேட்டு ஓடி வர ஆரம்பிச்சிடுவாங்க. இன்னும் போக போக துக்கமும் அசாந்தியும் அதிகமாகும். அப்ப எல்லா ஆத்மாக்களும் எங்கேயாவது கொஞ்சம் சுகம் கிடைக்காதா, கொஞ்சம் ஆறுதல் கிடைக்காதான்னு தாகம் கொண்டு இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க, நான் தூங்கி பன்னெண்டு வருஷம் ஆகுது, நான் சிரிச்சு பன்னெண்டு வருஷம் ஆகுது, இந்த மாதிரி துக்கத்துல இருக்கிறாங்க தொடர்ந்து மன உளைச்சல்ல. சோ அது இன்னும் அதிகமாகும் போக போகன்ற. அப்பதான் சுகத்துக்கும் அப்ப கரண்ட் இருக்காது, எதுவும் இருக்காது, திரும்புற பக்கமெல்லாம் துக்கம் தான். அவங்க மைண்டை டைவர்ட் பண்ணவும் முடியாது. எதுல டைவர்ட் பண்ணுவாங்க? கரண்ட் இல்ல, இன்டர்நெட் இல்ல அப்படின்னும் பொழுது.
ம். ரெண்டும் இல்லைனாலே கொஞ்சம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும் மக்களுக்கு.
சோ அந்த ஆயிடும் கண்டிப்பா. கொரோனா அப்ப கொரோனா அப்ப சாராயம் குடிக்காமலே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகுதுன்னு பெயிண்ட் குடிச்சாங்க.
பிரதர்.
அப்பயாவது கரண்ட் இருந்துச்சு, இப்ப அதுவும் இருக்காது. அப்ப ம்,
அதாவது ஃபியூச்சர்ல என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியும் இல்லையா? அதுக்கு வந்துட்டு நம்மள தயார்படுத்துறாரு. இப்ப சாப்பாட்டுல கூட அந்த மோகம் இருக்கக்கூடாது, ஆசை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த சாப்பாடு இல்லாத நிலைமை வரும். அப்ப அதுவே வந்துட்டு நமக்கு ஒரு ஏக்கத்தை கொடுக்கும். அப்ப பாபா சொல்றாரு அப்படின்னா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். ப- தயார்படுத்துறாரு நம்மள. அஹ் ஒரு ஒருத்தர் பற்றுல இருந்தீங்கன்னா, ஒருத்தரை நம்பி இருந்தீங்கன்னா அவங்க இல்லாத நிலைமை வரும். அப்ப என்ன பண்ணுவீங்க? அவங்கள பத்தி யோசிக்கிற நிலைமை வந்துடும். இப்பயே அந்த மாதிரி இருந்துக்கோங்க, சேஃப்டி. எதுவுமே இல்ல, என்ன ஆனாலும் என்னால இருக்க முடியும்.
ம்.
இன்னொன்னு பிரதர்.
எதுவுமே எதுவுமே இல்லன்றதோட பாபாவோட இருக்கிறார். அவர் தான் எப்பயுமே இருப்பார். அப்ப வ- ஏன்னா பாபா குழந்தைங்க தனியாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு.
கரெக்ட்.
ம். சோ ம்.
அப்புறம் பிரதர், நெறைய பேர் வந்துட்டு சேவை செய்ய முடியாம, பேச முடியாம கூட இருப்பாங்க. <tsk> வெளியில யாரும் சொல்றத கேட்க மாட்டாங்கன்ட்டு. அப்ப இன்னொன்னு என்னன்னா, இந்த பக்தி பாடல்கள்லாம் இருக்குல்ல YouTubeல, அதுக்கு கீழ போய் பார்த்தா அவ்ளோ பக்தர்கள் கமெண்ட் பண்றாங்க. லைவா பேசுற மாரி பேசுறாங்க. எனக்கு இவ்ளோ கொற இருக்கு. என்னைய காப்பாத்துங்க, காப்பாத்துங்கன்னு அவ்ளோ கமெண்ட்ஸ் இருக்கு. அப்ப அதெல்லாம் படிச்சு பாருங்க. பக்தர்கள் உங்ககிட்ட தான் கேட்கறாங்க.
ம். சூப்பர்.
அந்த சக்தி குடுங்க. அது எவ்ளோ பெரிய விஷயம்.
ம். கண்டிப்பா.
சூப்பரா இமேஜின் ஆனுச்சு பிரதர். பக்தர்கள் பேசுறாங்க.
ம்.
அந்த அது வீடியோ தான், அது பாட்டு தான் தெரியுது. கமெண்ட் போடுறாங்க. அ என் பையன் வெளிநாட்டுல இருக்கான், பத்திரமா திரும்பி வரணும்.
ம்.
எங்க அப்பாவுக்கு ஐ ஆப்ரேஷன் குணமாகணும். அவ்ளோ கமெண்ட்ஸ் போடுறாங்க. எந்த நம்பிக்கையில போடுறாங்க? கோயிலுக்கு போயி வேண்டுறாங்க, அது ஓகே. ஒரு யூடியூப் வீடியோல ஒரு தெய்வீக பாட்டுக்கு கீழ கமெண்ட் போடுறாங்க. அந்த நம்பிக்கை, தேவி தேவதைகள் மேல உள்ள நம்பிக்கை.
ம்.
அப்ப நீங்க எந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஆகி அவங்களுக்கு சக்தி குடுக்கணும்.
கண்டிப்பா. நம்ம இதுல கூட பழைய மரணம் சம்பந்தப்பட்ட வீடியோலலாம் அது மாரி கமெண்ட் இப்பயும் போட்டுட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு சிஸ்டர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. லவ் மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க போல இருக்கு. ஒரு மாசம் முன்னாடி தான் கல்யாணம் ஆகியிருக்குது. கணவன் இறந்துட்டான். அது வீட்ட பகச்சிட்டு தனியா வந்து இறந்திருந்தா இன்னும் பிரச்சனை அவங்களுக்கு. மனரீதியாவும் பிரச்சனை, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பொண்ணு தான் கொன்னுடுச்சுன்னு சொல்ருவாங்க. இதெல்லாம் வேற இருக்குது. பாவம் அவங்க. தான். நாளுக்கு நாள் அந்த துக்கம் அதிகரிக்கும்போது, ஒவ்வொருத்தரும் சந்தோஷம் கிடைக்காதா? ஒரு ஆறுதல் கிடைக்காதான்னு தாகம் கொண்டு இருப்பாங்க. சோ அந்த மாரி தாகம் கொண்ட ஆத்மாக்கள் பாண்டபவனுக்கு வந்தவுடன், அந்த பாண்டபவனுக்குள்ள நுழைஞ்ச உடனே, ஒரு வினாடியில சுகமும் சந்தோஷமும் அவங்கள ஆட்கொண்டதை அனுபவம் பண்ணுவாங்கன்ற. இந்த வைப்ரேஷன் இதுதான் மேஜிக். இத பண்ணணும். இதுதான் மெயின் சேவை. அப்பதான் அந்த பிரபாவம் ஏற்படும். இல்ல அவங்க அந்த கோயிலுக்கெல்லாம் போய் ஒண்ணும் பண்ண முடியாம இந்த ஒரிஜினல் கோயிலுக்கு வருவாங்க. இங்க வரணும் அந்த வைப்ரேஷன், அதை உருவாக்குங்கன்ற. சோ அதுக்குதான் கடைசியில வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறோம். கியூ நிக்கும்ன்றாரு இல்லையா பாம்பே வரைக்கும். சோ அதுக்குதான் இருக்கும் போல இருக்குது.
கரெக்ட். ஆமா. ம்.
நீங்க ஒவ்வொருத்தரும் ஆஹ், ஒரு பாட்டு ஒண்ணு பைபிள்ல இருக்குது சங்கீதம்ட்டு. சோ அதுல என்ன இருக்கும்னா, துக்கத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு தூதர்களை கடவுள் கட்டளையிட்டார். நாம தான் அந்த தூதர்கள், நமக்கு தான் கட்டளையிடுறாரு, எல்லாரையும் காப்பாத்துங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
ஆஹ் அதுல பாத்தீங்கன்னா ஆபத்து நேரம் காத்தருள் வீரேன்ட்டு நல்லா இருக்குது அந்த கிறிஸ்தவ பாட்டு. சோ ஆபத்து நேரத்துல காப்பாத்துவாரு.
ம்.
கடவுள் காப்பாத்துவாரு, இயேசு காப்பாத்துவாரு. எப்படி காப்பாத்துவாரு? ஏஞ்சல் அனுப்பி காப்பாத்துவாரு. ஏஞ்சல் மாதிரி யாரையாவது அனுப்பி காப்பாத்துவாரு. இப்படி புரிஞ்சுக்கிறாங்க. சோ எல்லாமே நம்ம எடுக்கிற ரூபம் தான்.
ம்.
அங்க இயேசுவே நம்மளுடைய மகிமை தான். அந்த கதை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கதை தான்.
ம்.
எல்லாரையும் மன்னிக்கிறது, அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது. இது அங்க கதையா உருவாக்கிட்டாங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் எப்படி, அதாவது உயிரோட்டமான சிலை காட்சி கொடுக்கிற மாதிரி காட்சி கொடுக்கிற மூர்த்திகள் நீங்க. இல்ல உங்களை பார்த்தாலே அவங்களுடைய தேவி, இஷ்ட தே தேவி இவங்க தான் அவங்களுக்கு தெரியணும். அப்படி நீங்க மாறுவீங்கன்ற.
ம்.
தாகம் கொண்ட ஆத்மாக்கள் ரொம்ப தூரத்துல இருந்து வருவாங்களாம், ஒவ்வொரு ரத்தினத்துடைய காட்சியை பார்க்கறதுக்காக.
ம்.
ஒவ்வொரு பாபா கொஞ்சம் ஒவ்வொரு ரத்தினம் நம்மளுடைய காட்சி கிடைக்கணும், தரிசனம் கிடைக்கணும்ட்டு வருவாங்களாம். இப்ப எவ்வளவு பேரு. ஆனா ஆஹ் ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாமியார், சீரடி சாய்பாபா, சத்ய சாய்பாபா இவங்களும் ஃபேமஸ் ஆனது இப்ப வரைக்கும் அந்த மாதிரி இருக்கிறாங்க நிறைய பேரு.
ம்.
ஆஹ் ஏதோ ஒரு அம்மான்ட்டு கேரளால கூட இருக்கிறாங்க, ரொம்ப ஃபேமஸ், அமிர்தானந்த மாயின்ட்டு.
ம். அமிர்தானந்தமயி. ஆ.
உம் சோ அவங்களும் ஒண்ணும் பேசவே மாட்டாங்க. பாப்பாங்க, சிலர் கை கொடுப்பாங்க, இல்லைன்னா கட்டி பிடிப்பாங்க, அவ்வளவுதான். பேச்செல்லாம் பெருசா இருக்காது.
ம்.
அப்படி அழுகுறாங்க வெளிநாட்டுக்காரங்கெல்லாம்.
ம். ம்.
அப்ப அது எல்லாமே நாம நாம வந்து பேச போறதும் இல்ல, தொட போறதும் கிடையாது, கட்டி பிடிக்க போறதும் கிடையாது. ஆனா அங்கெல்லாம் கிடைக்காத அன்பை அவங்க அனுபவம் பண்ணுவாங்க. சோ அப்ப
தரிசனம் பண்றதுக்கே வருவாங்கன்னு சொல்லிட்டாரு. சும்மா தரிசனம் தான், பேச போறது இல்ல, ஒண்ணும் பண்ண போறது இல்ல.
ம் ரெடியாகி வருவாங்க. ஆனா எப்ப வருவாங்க?
ம்.
நீங்க ரெடி ஆனா அவங்களும் ரெடியாகி வருவாங்க. அவங்க ரெடி ஆகுறதுன்றது துக்கத்தின் உச்சம். தப்பிச்சா போதும், எனக்கு இங்க இருந்து விடுதலை கொடு. ரஜினி ஒரு பாட்டுல பாடுவாரு, சக்தி கொடுன்ட்டு. அப்படி வருவாங்க.
ம். ம்.
ஆஹ் ஆனா அது எப்ப நடக்கும் அப்படின்னா, அந்த அளவுக்கு நீங்க அது என்ன தமிழ்ல போட்டிருக்கு சிஸ்டர்?
ஆனால் நீங்கள் எப்போது மேற்கூறியவாறு காவல் காப்பீர்களோ அப்பொழுதுதான் இது ந- நடைபெறும்.
உம் ஒரு வீண் எண்ணம், வீண் சங்கல்பம் கூட உள்ள நுழைஞ்சிடக்கூடாது. மதுபன் கேட்ல இருக்கிற மாதிரி நீங்க எப்ப அந்த கோட்டையை பலப்படுத்துறீங்களோ
காவல். ஆ. ம். ம்.
அப்பதான் இந்த தாகம் கொண்ட ஆத்மாக்களுக்கு இதுதான் நம்ம வர வேண்டிய இடம் அப்படின்னு தோணும்.
ம்.
எப்படி வந்து குழுவின் சக்தி இருக்குதோ, அன்பின் சக்தி இருக்குதோ, அதே மாதிரி ஒருவருக்கொருவர் சகயோகம் கொடுக்கக்கூடிய சக்தியும் இருக்குது. இப்ப இன்னும் ஒரே ஒரு சக்தி தான் தேவைப்படுது.
அந்த சக்தி இல்லாத காரணத்தினால்தான் மாயாவே வருது. அது என்ன சக்தி அப்படின்னா சகித்து கொள்ளும் சக்தி. அதுதான் இல்லை. சோ இன்னைக்கு முரளியில கூட வெயில் அதிகமா இருக்குது, குளிர் அதிகமா இருக்குதுன்னு சேவை பண்ணல, எல்லாத்தையும் சகிச்சுக்கணும் நீங்க, இது துக்கதாமம் தான் இது அப்படின்னு சொல்றாரு.
ம். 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 ம்.
ஆஹ் சோ எப்ப உங்களுக்கு சகித்து கொள்ளும் சக்தி இருக்குதோ அப்ப மாயா உங்களை ஒருபோதும் தாக்க முடியாது. அதனால இந்த நான்கு சக்திகள் உங்களுக்கு தேவை இன்னைக்கு. சோ நான்கு சக்திகள்னு பாபா சொல்றது வந்து குழுவின் சக்தி, அன்பின் சக்தி, சகயோகம் சக்தி, சகித்து கொள்ளும் சக்தி.
ம். ம். ம்.
இந்த நான்கும் இருக்கும். குழுவின் சக்தி ஒன்னா சேர்றது, அன்பின் சக்தி அது பாபாவோடும் மற்றவர்கள் மேலையும் அந்த அன்பாக இருக்கிறது, ஒத்துழைப்பு கொடுக்கறது எல்லாமே ஓகே தான்.
ம்.
ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் சகிச்சுக்க முடியல, இதுதான் பெரிய பிரச்சனை. அந்த சக்தியும் வேணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இருந்துச்சுன்னா மாயா வராதுன்ற அந்த சக்தி. ஏன்னா மாயையே பாபா குழந்தைங்க மூலமா தான் வருதுன்னா சகித்து கொள்ளும் சக்தி இல்லாதனால தான் வருது.
ம்.
சோ இன்னைக்கு பாப்தாதாவுடைய பிறந்த நாள் கூடவே குழந்தைகளாகிய உங்களுடைய பிறந்த நாளும் கூட. நீங்க இந்த நான்கு சக்திகளையும் இந்த பிறந்த நாளின் போது உங்களுக்குள்ள தாரணை பண்ணிட்டீங்க அப்படின்னா முழு உலகத்திலும் இந்த பாண்டவ பவனைத்தான் பார்ப்பதற்கும் அனுபவம் செய்வதற்குமான விசேஷமான இடமாக கருதப்படும்.
ம்.
சோ எல்லா ஒட்டுமொத்த உலகமும் இங்க வருவாங்க. சோ இந்த பாண்டவ பவனுடைய முக்கியத்துவம் முழு உலகத்திற்கும் தெரியும். இன்னைக்கு வந்து போப்பாண்டவர் இறந்து எல்லாம் வேட்டிக்கன் வேட்டிக்கன் வேட்டிக்கன்றாங்க.
ம். ஆமா.
ஒட்டுமொத்த உலகம் இந்த பக்கம் திரும்ப போகுது. சோ அது எவ்வளவு பெரிய விஷயம், அது எப் எப்படி இருக்கும்? ஏன்னா நம்ம எல்லாமே மறைமுகமா இருக்கிறோம். அதுதான் முக்கியமான விஷயம். போக போக தெரிய ஆரம்பிக்கும்.
ஆமா.
எல்லா சேவையெல்லாம் முடிச்சப்புறம், ஓ இவங்க தான் இதெல்லாம் சேவை பண்ணாங்களா, இவங்கள தான் நம்ம திட்டணுமா அப்படியெல்லாம் யோசிப்பாங்க.
ம்.
ஆஹ்
பிரதர், இப்போ இன்டர்நெட்லாம் இருக்காதுல்ல பிரதர்.
உம்
அப்ப வந்துட்டு மதுபன் ஃபேமஸ் ஆனாலும் யாருக்கும் தெரியாது தானே?
அது நாடகம் ஃபுல்லா அவர் சொல்லலல்ல, இப்படிதான் நடக்கும்னு சொல்ல மாட்டாரு.
அது கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு போவாங்களா இருக்கும். ஆமா.
உம் உம் சொல்லிட்டு
இப்ப சொல்றோம்ல, இப்ப நெறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல கொஞ்சம் இன்டர்நெட்லாம் போறதுக்குள்ள தெரியும் தெரிஞ்சிரும்.
தெரிஞ்சிடும். கரெக்ட். ஆஹ் பெரும்
அதாவது சீன்லாம் தான் யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப தி- விநாசம் தீவிரமா நடக்கும் பொழுது அப்பதான் எல்லாம் மறைமுகமா நடக்கும்.
மதுபனுக்கு அந்த ஏரியால நார்த் இந்தியால இருக்கிற மக்கள் போறதுக்கே சரியா இருக்கும். சவுத் இந்தியா நமக்கெல்லாம் நம்ம சென்டர் பார்த்தா எல்லாரும் வருவாங்க. இங்க ஏந்து யாரும் போக மாட்டாங்க இல்லையா?
ம்.
அங்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியல. அங்க எல்லாருக்கும் தெரியுது. அகமதாபாத் சைடு, ராஜஸ்தான், அது சுத்தி இருக்கிற நாலு ஸ்டேட்டுக்கும் நல்லா தெரியுது மதுபன்.
இல்ல அங்கதான் கடவுள் வராருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா எல்லாரும் போயிடுவாங்க. தமிழ்நாட்டுல இருந்தும் போவாங்க. இப்பயும் போறாங்க தானே, அங்க நார்த் இந்தியாவுக்குலாம் போறாங்களே.
ம்.
ஒவ்வொரு தடவையும் இந்த தேசமங்கையர்க்கரசி, பரம்பொருள் மகாவிஷ்ணு, சத்குரு, அ நித்யானந்தா கூட கூட்டு போயிருந்திருக்காரு கைலாயத்துக்கு.
ஆ. ம். ம்.
எல்லாம் கைலாய யாத்திரைன்னு போவாங்களே வருஷம் வருஷம். அப்ப கடவுளே இங்கதான் இருக்கிறாருன்னா இவங்களே கூட கூ- கூப்பிட்டு வருவாங்களா என்னன்னு தெரியல.
ஆமா, ஆமா.
இல்ல அது அவங்க டைரக்டா இங்க வந்துருவாங்க. சோ ஏதோ ஒரு மேஜிக், அதை நம்ம பார்ப்போம்.
ம்.
இப்ப தெரியாது, போக போக தான் தெரியும்.
ம். ஆ, சரி.
ஆஹ் ஏன்னா வீட்டை விட்டே வெளியில வராத நேரம் வரும்னு பாபா சொன்னாரு.
ம்.
கொரோனா மூலமா தான் அது நடக்கும்னு வரும்போதுதான் நமக்கு தெரியுது.
ம்.
அது வரைக்கும்
ம்.
கரெக்ட்.
தெரியாதுல்ல. அங்க ஏதோ யுத்தம் நடக்கும் போல இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆமா.
சோ அது மாதிரி ஆஹ் சொல்றாரு, ஃபுல்லுத்தையும் நான் சொல்ல மாட்டேன், சுவாரஸ்யம் இருக்காது.
ம். ம்.
என்ன விஷயம் நடக்கும், எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், அதை நீங்களே பாத்துக்கோங்க. உலகம் அழிவுன்னு சொல்லிட்டாரு, காட்சி வரும்ட்டாரு, எப்ப வரும் எப்படி வரும்ன்றதை நம்ம பாத்துக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
கரெக்ட்.
சோ இந்த பாண்டவ பவனுடைய முக்கியத்துவத்தை அதிகரிப்பவர்கள் யார்? இந்த பாண்டவ சேனையும் சக்தி சேனையும் தான். சோ பாண்டவர்கள்னு பாபா ஆண் ஆண்களையும் சக்திகள்னு பெண்களையும் சொல்வார். சோ இந்த ரெண்டு சேனை தான் பாண்டவ பவனுடைய முக்கியத்துவத்தை அதிகரிக்க போறீங்க. குறிப்பாக மதுபனில் வசிப்பவர்கள் அவர்கள்தான் மதுபனுடைய முக்கியத்துவத்தை அதிகரிக்க முடியும். சோ அப்போதைக்கு பாபா மதுபன் வாசிகள்கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனா நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம கிட்ட பேசுறதா தான் நினைக்கிறோம். உண்மையிலே நம்மளே மதுபன் வாசிகள் தான் இல்லையா? வீட்டுல
கரெக்ட்.
ம்.
இருக்கிறதெல்லாம் சும்மா சேவைக்காக இருக்கும், நம்ம வீடு அதுதான்.
ஆமா. ஆமா. ம்.
ஆஹ் பாண்டவர்கள் தங்களுடைய சத்தியத்தை ஒருபொழுதும் மீற மாட்டார்கள்ன்றது உலகறிந்த ரகசியம். அதுதானே அங்க பீஷ்ம பிதாமகர் சத்தியம் பண்ணிட்டு ஆஹ் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்றாரு. பரவாயில்ல கல்யாணம் பண்ணிக்கோங்கன்ட்டு அந்த பொண்ணு, அந்த சத்தியவதியுடைய அப்பாவே வந்து கேட்கிறாரு. அவர்தான், அவராலதான் இதை பண்றாரு.
ம்.
அவரே வந்து இல்லப்பா நீ கல்யாணம் பண்ணிக்கோ, சத்திரியன் வந்து ஆஹ் வாக்கு மீறுறதும் சுவாசம் உயிரை விட்டு போ-, உடலை விட்டு போறதும் ஒண்ணுதான்று.
ஆமா. வாக்குதான் முக்கியம்.
சோ அந்த அளவுக்கு மகிமை உங்களுடையது தானே அப்படின்னு கேட்கிறார். ஆஹ் சோ இந்த சத்தியம் ஒரு பெர்சன்ட் குறைஞ்சா கூட அது பலகீனமே, அதை புரிஞ்சுக்கோங்கன்ற.
ஏன்னா முதலே கேட்டுட்டாரு, யாரெல்லாம் அந்த மாதிரி ப-, மதுபனை பலப்படுத்துவீங்கன்னு கேட்டார். வீண் விஷயம் வைப்ரேஷன் உள்ள வராத மாதிரி யாரெல்லாம் முடியும்னு கேட்டார்.
ம்.
அப்ப பண்ணி இருக்கிறீங்க, பண்ணல ஒரு பர்சன்ட் குறைஞ்சா கூட பலகீனம்னு புரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
பாண்டவ சேனை உதாரணமாகணும். அதன் மூலமாக யார் உங்களை பார்த்தாலும் அவர்களுக்கும் நாம உதாரணம் ஆகணும்னு உந்துதல் வரணும். நாமளும் இந்த மாதிரி ஆகணும். நிறைய பேர் சினிமா பார்த்துட்டு வடநாட்டுல எல்லாம் நிறைய மிலிட்ரிய வச்சு படம் வந்தது ஒரு டைம்ல எல்லாம்.
ம். ம்.
அதை பார்த்து நிறைய பேர் மிலிட்ரிக்கு ஆகிறது மட்டும் இல்ல, பொண்ணுங்க வந்து மிலிட்ரியில இருக்கிறவனா தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், லவ் பண்ணுவேன், இப்படி எல்லாம் இருந்தாங்க.
ஆ.
இப்ப வரைக்கும் இருக்கிறாங்க அப்படி. இப்ப படம் அந்த பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா உயிரோட்டமா நீங்க அதை ஏற்படுத்த முடியாதான்ற. சோ யார் மதுபனுக்கு வந்தாலும் உங்களுடைய விசேஷத்தை அவங்க பார்க்கணும், அதுக்குதான் வந்திருக்கிறாங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும் இல்லையா? எப்படி இத்தனை பேர் இருந்தும் இவங்க ஒற்றுமையா இருக்கிறாங்க, இதுதான் பெரிய விஷயம். இப்ப ஈஷா யோகால வந்து ஜக்கி வாசுதேவ் ட்ரைனிங் கொடுப்பார்.
ம்.
வந்தோடனே நமஸ்காரம் அண்ணா, பெரிய ரொம்ப பெரியவர் எண்பது வயசா இருப்பாரு, சின்ன பையனை பார்த்து நமஸ்காரம் அண்ணான்னு. அது அவங்க கொடுக்குற ட்ரைனிங் அது. இங்க அப்படின்னா யாருமே சுய லாபத்துக்காக அங்க யாருமே இல்லையே, எப்படி இவங்களால முடியுது
ம். ம்.
இல்லையா? பாபா தனிப்பட்ட முறையில மதுபன் வரவங்க எல்லாம் உங்களை பார்ப்பாங்க, ஜாக்கிரதையா நடந்துக்கோங்கன்னு அப்படிலாம் ஒரு ஒரு தடவை ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் சொல்லல, யாருமே சொல்றது கிடையாது.
சொல். ம்.
மொத்தமா எல்லாருக்கும் சொல்லும் போது நம்ம மாறிக்கணும். சோ அததான் சொல்றாரு. அப்ப அவங்க பார்க்கணும், இத்தனை பேர் இருந்து எப்படி ஒற்றுமையா இருக்க முடியுது? ஒரு ரெண்டு மருமக ஒரு வீட்டுல ஒற்றுமையா இருக்க முடியல, ஏன் மாமனார் மருமகளே ஒற்றுமையா இருக்க முடியல, கணவன் மனைவியே இப்ப ஒற்றுமையா இருக்க முடியல, இத்தனை பேர் இருந்து எப்படி ஒற்றுமையா இருக்க முடியும் அப்படின்னு அவங்க ஆச்சரியப்படணும். ஒற்றுமையா இருக்கிறது மட்டும் இல்ல, அந்த சிரிச்ச முகம் மாறாத ஒரே சீராக யாரை பார்த்தாலும் சிரிச்ச முகம். கோயில்ல எந்த சிலையை பார்த்தாலும் சிரிச்ச முகமா இருக்குது இல்லையா?
ம்.
ஒரு சிலை கூட சிரிச்ச முகம் இல்லாம இருக்காதுல்ல, அந்த மாதிரி இருக்கணும்ன்ற அந்த மாதிரி காட்சியை பார்க்கும் பொழுதுதான் ஆஹ் அது என்ன தமிழ்ல போட்டிருக்கு சிஸ்டர்?
ஸ்திதியில் நிலைத்துள்ளனர் என்று வியந்து கூற வேண்டும். இத்தகைய காட்சியை காணும் போதுதான் பிரத்யட்சத்தின் அடையாள காட்சி அடையாளம் காட்சி அளிக்கும். உங்கள் அனைவரின் பிரதட்சம் பிரத்யட்சம்தான் பாபாவின் பிரத்யட்சத்தை அருகாமையில் கொண்டு வரும்.
ம். கரெக்ட். சோ அந்த மாதிரி எல்லாரும் சிரிச்ச முகத்தோட ஒரு தேவதை ஏஞ்சல். ஆக்சுவலா நிறைய கிறிஸ்தவ மதத்துடைய வீடியோக்கள் இருக்கு.
ம்.
ஆ ஏஐ வச்சு பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் ஃபரிஸ்தா ஏஞ்சல் தான். எல்லாருக்கும் அதுதான் ஒரு சொர்க்கம் மாதிரி ஃபீல் ஆகுது.
ம். ம்.
உயிரோட்டமா நாம தான் அப்படி இருக்கிறோம். சோ அவங்களுக்கு வரும்போது நம்ம நினைச்சதெல்லாம் இந்த இடம் தான்னு தோணணும்ன்ற.
ம்.
அதுல கவனம் வச்சு நடங்க.
அந்த ஏக ஸ்திதியில இருக்கிறதுனால எல்லாரையும் பார்த்தா ஒற்றுமையா ஆ- ஆயிடும் ஆட்டோமேட்டிக்கா. அவரோட ஒரே ஸ்திதியில இருக்கிறதுனால ஒரே மனசு மனசு ஒரே மாதிரி ஆயிடும் இல்லையா?
கரெக்ட்.
அப்ப எல்லாரும் ஒருவரேங்கிற மாதிரி நினைக்கிற மாதிரி இருக்கும்.
கரெக்ட். ம். சோ அப்பதான் பாபா வெளிப்படுறதுக்கான அடையாளம் தெரியும் உங்களுக்கு.
ம்.
இந்த மாதிரி எல்லாரும் சிரிச்ச முகத்தோட இருக்கிறத பார்க்கும்போது, பாபா வெளிப்பட்டுட்டாரு அப்படின்ற அடையாளம் உங்களுக்கே தெரியும்.
ம்.
அது எது எடுத்துட்டு வரும் அந்த பிரத்யக்ஷத்தை வெளிப்படுத்துறத? நீங்க பாபாவுக்கு செய்த சத்தியம் தான் வெளிப்படுத்தும். ஆக்சுவலா பைபிளே இதுதான்.
ம்.
கடைசியில தான் அந்த வெளிப்பாடு இருக்கும். ஆரம்பத்தெல்லாம் கடவுள் வழி நடத்துவாரு.
ம்.
இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணாதீங்க, இத.
ஆ.
சோ இதெல்லாம் பண்ணும் பண்ண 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 சத்தியம் பண்ண பண்ண கடைசியில பாபா வெளிப்படுவார். அதுதான் அதோடைய அர்த்தமே.
ம்.
ஆனா அவங்க அதுல ஏதோ சீக்ரெட் இருக்குது போல இருக்குது.
ம்.
அப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க பாவம். சோ இன்னைக்கு நீங்க எல்லோரும் சத்தியம்ன்ற தண்ணியை அர்ப்பணியுங்கள். அப்ப உங்களுக்கு பரிசும் கிடைக்கும். சத்தியத்திற்கு என்ன போட்டிருக்கு சிஸ்டர் தமிழ்ல?
வில்வ இலையிலும் மூணு சிறிய இலைகள் காணப்படுகின்றன.
இல்ல அதுக்கு முன்னாடி லைன், அதுக்கு முன்னாடி லைன்.
முதலில் பிரதிஜையின் ஜலத்தை தெளிக்க வேண்டும். பிறகு அன்பளிப்பும் வழங்கப்படும்.
ம். அடுத்தது?
வில்வ இலையிலும் மூணு சிறிய இலைகள் காணப்படுகின்றன. ஆகவே இந்த மூன்று பிரதிஜைகள் செய்ய வேண்டும். சகிப்புத்தன்மை என்ற சக்தியை நீங்கள்
ஓ, மூணு இலைன்னு வருதா? சரி சரி சரி.
ஆ.
மூணு இலைன்னா போட்டிருக்கு.
ஆமா, வில்வத்துல மூணு இலை தானே இருக்கும்.
வில்வ வில்வ இலைன்னே காட் வில்வ இலைன்னே காட்.
வில்வம் அப்படிதானே?
ஓ, மூணு இதா பிரிஞ்சிருக்கு.
வில் ஆஹ் மூணா இருக்கும்.
சரி சரி சரி.
நெற்றிக்கண் மாதிரி ஒண்ணு, ரெண்டு கண் மாதிரி ஒண்ணு.
ஆ. கரெக்ட்.
வில்வ இலை அப்படிதான் இருக்கும்.
ஆ. ஏன்னா இதுல மூன்று வரிகள்னு இருக்கு. சோ அதுதான் இப்ப இருக்கு.
ம்.
அப்ப அந்த வில்வ இலைக்கு வந்து சரி, அதை அப்படியே படிங்க.
இந்த மூன்று சிறிய இலைகள் காணப்படுகின்றன. இந்த மூன்று பிரதிஜைகள் செய்ய வேண்டும். ஆகவே இந்த மூன்று பிரதிஜைகள் செய்ய வேண்டும். சகிப்புத்தன்மை என்கிற சக்தியை நீங்கள் உங்களிடத்தில் தாரணை செய்ய வேண்டும். ஏன் என்பதை அழிக்க வேண்டும். அஸ்திர சம்ஸ் சம்ஸ்காரங்கள் உட்புகா வண்ணம் பாரா.